நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. இது சம்மந்தப்பட்ட தலைப்பை பேஸ் பண்ணி ஆல்ரெடி பேசியிருக்கிறேன். இருந்தாலும் இது சார்ந்த எண்ணற்ற கேள்விகளை பேஸ் பண்ணி அன்றாடம் நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுறாங்கன்றதுனால இன்னும் இது இன்னும் டீட்டெயிலாக சில விஷயங்கள் பேசலான்றதுக்காக இந்த டாபிக் என்பது நம்ம பேச போறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் வருவதற்கான கிரகநிலை ஒருவரின் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அது போல பிரச்சனைகள் ஏற்படும்ன்றதான் பார்த்து பேச போறோம். இது வந்து பயமுறுத்தக்கூடிய ஒரு டாபிக் இல்லை. இது இருந்துச்சுன்னா முன்கூட்டியே சில விஷயங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்கள் நம்ம வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக தான் இந்த தலைப்பு என்பது. அஸ்ட்ராலஜி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா சயின்டிஃபிக்கா என்ன சொல்றாங்க, இந்த கேன்சர் போன்ற நோய் வருவதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடி, போதை, புகைப்பழக்கம் இது போன்ற விஷயங்களும் வந்து கேன்சர் ஏற்படுத்தும் சொல்றாங்க. ரசாயனங்கள் அதிகமாக கலப்பு ஏற்படும் போதும் கேன்சர் ஏற்படும்ன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நவீன நாகரிகத்துல நிறைய விதமான விஷயங்கள் உட்கொள்றாங்க. எல்லாத்துலயுமே ரசாயனம் கலந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு. அதன் ரீதியா வந்து கேன்சர் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குன்றாங்க. சில டைம் அந்த கதிர்வீச்சுகளினாலும் வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே சயின்டிபிக்கல் ரீசனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். ஆனா பொதுவாக கேன்சர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இயற்கையாகவே மனித உடல் என்பது எப்படி வளர்ச்சி என்பது ஏற்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த செல்களுடைய விரிவாக்கம் தான். அதாவது ஒரு செல்கள் ரெண்டு செல்லாக பிரிவது, ரெண்டு நான்காக, நான்கு எட்டு, எட்டு பதினாறு, இப்படியே பிரியும் போதுதான் அந்த உடல் வளர்ச்சி ஏற்படும் போது உடல் சீராக இருக்கும், இயங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் என்பது கொடுத்துரும். அப்ப இந்த செல்கள் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா உற்பத்தி ஆகுறது ஒண்ணு, ஆனா அதிகப்படியாக உற்பத்தி ஆகுதுல அதுதான் கேன்சர் நம்ம எடுத்துக்கலாம். பழைய செல்கள் அழியணும், அழிஞ்சு புதிய செல்கள் உருவாகணும். அந்த பழைய செல்கள் அழியக்கூடிய செல்கள் அழியாமல் தேக்க நிலை ஏற்படும் போதும் அபரிவிதமான புதிய செல்கள் வந்து உருவெடுக்கும் போதும் இந்த கேன்சர் நோய் உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து வந்துடுது. இப்போ பொதுவாகவே இப்ப ஜோதிட ரீதியா வந்துடலாம் விஷயத்துக்கு. இந்த பன்னெண்டு ராசிகள் இருக்குல்ல, கேன்சர்னு சொல்லி ஆங்கிலீஷ் ஆங்கிலத்துல ஒரு ராசியை சொல்லுவாங்க, அதை கடகம் சொல்லுவாங்க. அப்ப இந்த கடக ராசியில பொதுவாகவே எதனால அது கேன்சர் சொல்றாங்க, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு என்ற கிரகம் என்பது உச்சமாகும். பொதுவாக ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு என்பது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் அந்த காரகத்துவங்களை வைத்திருக்கக்கூடியது அந்த குரு என்ற கிரகம் தான். அதனாலதான் அந்த குரு என்பது அந்த இடத்த ஒரு உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வந்தது. பொதுவாகவே இந்த கடக ராசியில யாருக்கெல்லாம் இந்த ராகு கே இந்த ரெண்டு கிரகங்கள் இரு இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது போன்ற அந்த சில நம்ம இரு நம்ம வந்து அன்றாடம் வாழ்க்கையில வைத்திருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கத்தை ரொம்ப கவனம் செலுத்தி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். அந்த கடக ராசியில கேன்சர் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கடக ராசியில் ராகு கேது ஏன் ரெண்டு கிரகத்தை குறிப்பிட்டு சொல்றேன், ஏன் கேன்சர்னாலே புற்று தான். இந்த ரெண்டு கிரகம் தான் வந்து புற்று அப்படின்ற ரெண்டு கிரகத்தை நிழல் கிரகங்கள் சொல்லுவாங்க. இயற்கைக்கு மீறிய அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை, அபரிவிதமான செயல்களை வந்து இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேதுகள் தான். அப்ப அந்த ராகு கேது இந்த ரெண்டு கிரகம் அட்லீஸ்ட் இப்ப ராகு வந்து கடகராசியில இருந்தாலும் இல்ல வந்து கேது என்பது கடகராசியில இருந்தாலும் அவங்களுக்கு இது இது போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மற்ற விஷயங்களை பார்த்துட்டு தான் இந்த விஷயத்தை என்பது முடிவு பண்ண வேண்டியது இருக்கும். ஜாதகத்துல குரு என்ற கிரகம் கெட்டு இருந்தாலும் இது போல ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கெட்டு இருக்குதுன்னா எப்படி, லக்னத்துக்கு ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, பன்னெண்டாவது ராசி. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப மேஷ லக்னமா இருக்காங்க வச்சுங்க. மேஷ லக்னத்துக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில ஆஹ் குரு என்பது இருந்தாலோ, இல்லை எட்டாவது ராசி, எட்டாவது ராசினா என்ன, விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில குரு என்ற கிரகம் இருந்தாலும், மீன ராசியில குரு என்பது இருந்தாலும் இது போல இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இன்னும் மற்ற விஷயங்கள் அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்குன்றது நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த குரு என்ற கிரகம் அபரிவிதமான உற்பத்தியை தரக்கூடிய ஒரு காரகத்தை வைத்திருப்பதால் இந்த நோய் ஸ்தானமான ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்தில் தொடர்பு ஏற்படும் போது கேன்சர் நோய் உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இல்ல வேற என்ன விதமான காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குரு வந்து பாத்தீங்கன்னா இல்ல ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் குரு தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக சிக்ஸ் எயிட் டுவெல் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவ தொடர்புகள் நம்மளோட கேபி மெத்தல் தொடர்பு என்பது இருந்தாலும் அவங்களுக்கு கேன்சர் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இப்படி பார்த்துக்கணும். பொதுவாகவே எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் லக்னத்தை பார்த்துட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும். லக்ன பாவம்னா நம்மளுடைய உயிர் எங்க அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லக்ன பாவங்கள். எப்படி நம்மளோட உயிர் போகும் என்பது எட்டாம் பாவத்தை வச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். என்ன நோய் நமக்கு வரும் என்பது ஆறாம் பாவத்தை வச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். எதுவான லக்ன பாவம் தான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி என்பதுதான் லக்ன பாவம். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போதுதான் எல்லா நோய்களும் என்பது மனிதருக்கு உருவெடுக்குது. அப்ப லக்னாதிபதி லக்னத்துல தொடர்புகள் எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கணும். சப்போஸ் லக்ன பாவத்துக்கு அந்த புள்ளி விழுந்த உபநட்சத்திராதிபதி தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக ஆறு எட்டு பன்னெண்டு யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே கம்மியா இருக்கும். எல்லா விதமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப லக்ன பாவம் கெட்டு இருந்தாதான் இந்த பிரச்சனை என்பது உருவெடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் என்பது வந்துருது. சரி, இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு லக்னம் என்பது தொடர்பு என்பது இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. என்ன பிரச்சனை வரும், எந்த நோய் வரும் என்பது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் இதான் நோய் ஸ்தானம். இந்த ராசிகளோட லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் ராசிகளோடு இந்த ஆஹ் புற்று கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ராகு கேது தொடர்பு என்பது இருக்குன்னு வச்சுங்க. சப்போஸ் ஆறாம் பாவத்துல ராகு என்ற கிரகம் இருந்து அந்த ஆறாம் அதிபதி தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு என்பது இருக்குன்னு வச்சுங்க. நாலாம் பாவம் ஏன் கூட சேர்த்துக்கிறேன்னா பன்னெண்டு பாவத்துல நாலாம் பாவத்தின் காரகத்துவம் என்பது எதையும் உற்பத்தி செய்து கொண்டே இருப்பது, இயற்கைக்கு மீறியான செயற்கையான செயல்கள் எல்லாமே நான்காம் பாவத்தின் காரகத்துவம். அப்ப அந்த ஆறாம் பாவ தொடர்புகள் நான்காம் பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குதுன்னா அந்த ஆறாம் பாவத்துல ராகு இருக்குதுன்னா ராகு என்பது புற்று. அப்ப நாலு ஆறு எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல இந்த புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்ப ஆறாம் பாவத்துல தொடர்பு இல்லை, எட்டாம் பாவ காம்பினேஷன் இது போல அமைப்புல இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வரும். பன்னெண்டாம் பாவம் காம்பினேஷன் இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தா இந்த ப்ராப்ளம் என்பது வரும். இது போல பல விதமான விஷயங்களை வந்து சொல்ல முடியும். இது எப்ப வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த கிரகத்துடைய தசை என்பது வர வேண்டியது இருக்கும். புத்திகள் வந்தால் மட்டும் ஒரு நோய் என்பது கொடுத்துறாது, தசை என்பது கட்டாயம் வரணும். சப்போஸ் அதே ராகு தசை, அதே கேது தசை, இல்ல அதே ஆறு எட்டு பன்னெண்டா அதிபதிகளோட தசை வரும்போது, இல்ல மாரக பாதகாதிபதி தசைகள் வரும்போது இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லக்னாதிபதி கொடுப்புன ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அதுல இருந்து நிச்சயமாக விமோசனம் என்பது ஏற்பட்டுடலாம். இப்போ கேன்சர்னு சொல்லி நிறைய விதமான கேன்சர்ஸ் இருக்கு. அதாவது இருதயத்தில் கேன்சர் வருவதற்கான அமைப்பு உண்டு, மூளையில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூளையினாலே சூரியன் எடுத்துக்கலாம்.
இருதயனாலும் சூரியன் எடுத்துக்கலாம். இதுவே வந்து சூரியன் ராகு காம்பினேஷனு, சூரியன் வந்து ராகு நட்சத்திரத்துல இருக்கு, இல்ல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா கேது நட்சத்திரத்துல இருக்கு, இல்ல ராகு கேது உப நட்சத்திரத்துல இருக்கு, தொடர்புகள் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குன்னா அது ஆட்டோமேட்டிக்கா பிரெயின் கேன்சர், ஹார்ட் கேன்சர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்துரும். இதுவே சந்திரன் ராகு நட்சத்திரத்துல, ராகு நட்சத்திரத்துல, இந்த கேது நட்சத்திரத்துல, கேது உப நட்சத்திரத்துல, இல்ல லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ராசியில இருந்து தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு இந்த சந்திரனாலே இந்த பிளட் சம்மந்தப்பட்டது, பிளட் கேன்சர், இந்த மார்பகம் சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க, அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட வகையில ஏதாவது கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் வந்துடும். இதுவே புதன் தொடர்பு இருக்குன்னா ஸ்கின் சம்பந்தப்பட்ட வகையில கேன்சர், லங்ஸ் சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் தொடர்புகள், செவ்வாய் ராகு செவ்வாய் கேது காம்பினேஷன்னா போன் மேரோ, அந்த எலும்பு மஞ்சைன்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற வகையில வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே சுக்கிரன் தொடர்புனா பிறப்புறுப்பு, கர்ப்பப்பை, இது போல அந்த கிரக தொடர்புகள் ஏற்ப என்ன விதமான பிரச்சனை வரும் என்றை கண்டுபிடிச்சலாம் நம்ம. இதெல்லாம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்துடும். மெடிக்கல் அஸ்ட்ராலஜி நிறைய விஷயங்களை நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். எல்லாமே ஒரு அவேர்னஸ் சார்ந்த ஒரு விஷயங்கள் தான். ஒரு அமைப்புகள்லாம் பயப்படணும்னு கிடையாது, நிறைய விதிவிலக்குகள்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு விஷயத்துல வந்து தீர்மானமா முடிவு என்பது பண்ண முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு இடத்துக்கு நேரடியாக வாஸ்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே நான் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சா கூட பிளான்லாம் வந்து நம்ம வந்து கன்சல்டேஷன் வந்து ப்ராப்பராக கொடுப்போம். நியூமராலஜி கன்சல்டேஷன் இது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் கான்டாக்ட் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் என்பது கொடுத்துருக்காங்க. மேலும் என்னுடைய நிறைய தலைப்புகள், எண்ணற்ற தலைப்புகள்லாம் போட்டிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான தலைப்புகள் எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட்ல என்பது இருக்கு. அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கும் நான் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் என்பது நான் கொடுத்துருக்கிறேன். அதன் மூலம் போய் அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பார்த்துங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.